அடுத்த சுடரினை வடமாகாண கல்வி திணைக்களத்தினுடைய உள சமூக நிலையத்தின் ஓய்வு பெற்ற.
Province. So I uh, thank all of you for being present here, and I wish you all the best, and I hope you have a great two days. Thank you so much.
காலங்களிலே ஒரு மிக குறைக்கப்பட்ட அளவுதான் மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாய்ப்பு மிக மற்ற வெளி பல்கலைக்கழகங்களோ அல்லது வெளிவாரியாக படிக்கக்கூடிய நிகழ்வோ அந்த காலங்களில் இல்லை. அது மிக ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்று. அப்போ ப பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானால் மட்டும்தான் அவர்கள் உயர்கல்வியை படிக்க முடியும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. இன்று நிலைமை அவ்வாறு இல்லை. மாணவர்கள் ஒரு குறிக்கப்பட்ட வீதத்தினர் தான் பல்கலைக்கழகத்துக்கு சென்றாலும், அரசாங்க பல்கலைக்கழகங்களுக்கு சென்றாலும் மற்றவர்களுக்கும் அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன. மாணவர்கள் என்ன துறைகளை பெற விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அந்த துறைகளிலே பெற வாய்ப்பு இருக்கின்றது. எனக்கு முதல் பேசியவர்கள் சொல்லி குறிப்பிட்டது போல நாங்கள் எங்களுடைய முயற்சியில்தான் தங்கியிருக்கிறதோடைய இந்த பல்கலைக்கழகங்களோடு தங்கி இருக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய தேடல்கள் மூலம்தான் நாங்கள் எங்களுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த வகையிலே இந்த வாய்ப்புகளை என்னென்ன சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, என்னென்ன துறைகளை நாங்கள் மேம்படுத்தலாம் என்ற வாய்ப்புகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் அந்த துறைகளிலே நீங்கள் முன்னேறினீர்கள், தொடர்ந்து கல்வியை தொடர்வீர்கள் என்றால் உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. எங்கள் எமது மாகாணத்திலும் பல வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுக்கு பல இந்த கல்வியிலே சில துறைகள் துறைகளில் வந்து எங்களுடைய மாணவர்கள் வந்து மேற் மேற் மேற்படிப்புகள் அல்லது பட்டப்படிப்புகள் படிப்பதில்லை. அதனாலே பல வேலை வாய்ப்புகளுக்கு நாங்கள் வெளி மாகாணத்தவர்களை தான் தங்கியிருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இங்கே நிறைய இருக்கின்றது எங்களுக்கு அந்த வாய்ப்புகள். அவ்வாறான வாய்ப்புகளை நீங்கள் பெற்றால் எந்தெந்த துறைகளில் நாங்கள் வேலை வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று கருதினாலே அந்த துறைகளை மேற்கொண்டாலே நாங்கள் இங்கு வேலை வேலை வாய்ப்புகளை கூட பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையிலே உயர்கல்வி என்பது மிக முக்கியமாக ஒன்று. நாங்கள் எது எதுவும் கல்விதான் எங்களுக்கு மிக முக்கியமான துறை. அது எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே அந்த வகையிலே இந்த கல்வியிலே மேம்படுத்துவதற்கு இவ்வாறான வசதிகள் வந்து இந்த ஃபேர் கல்வி education ஃபேர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்பது உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக என்னென்ன துறை என்னென்ன துறைகள் இருக்கின்றன, எந்தெந்த பல்கலைக்கழகத்தில் நீங்கள் அந்த மேற்கொள்ளலாம், இந்த வழியை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியை தருகின்றது. உங்களுடைய கரியர் டெவலப்மெண்ட்டிற்கு மிக முக்கியமானது. அந்த வகையிலே நீங்கள் உங்களுக்கு இது ஒரு மிக சிறந்த வாய்ப்பு. இது ஐந்தாவது வருடமாக இந்த எவல்யூஷன் இவெண்ட் வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அவை இது மேலும் தொடர வேண்டும். மேலும் எமது எமது மாகாண பிள்ளைகள் உயர்